ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்று margazhi பதினோராம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பதினோராவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். கிடைத்தற்கரிய மனித பிறவியை பெற்றவர்கள் எப்போதும் இறைவனை சிந்தையில் வைத்து வழிபட நிலைத்த இன்பமாகிய பிறப்பின்மையை அடையலாம் என்பதை இப்பாடல் விளக்குகிறது. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா செருமருங்குல் மையார் தடம்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். கன்னிமாட பெண்களிடம் இறைவனை பாடிப் பரவும் விதத்தை கேட்ட கன்னியர்கள் பூக்கள் பூத்துக் குலுங்குகின்ற குளத்தை சென்று சேர்கின்றனர். அந்த குளத்தை பார்த்ததும் அதில் மூழ்கி நீராட வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களின் நெஞ்சில் அதிகரித்தது. அதுவும் அந்த வைகறை பொழுதில் குளிர்ந்த நீரில் குதித்து ஆடும் வேட்கை நெஞ்சில் நிறையவும் அதற்கு காரணமாக அமைந்த இறைவனின் திருவருளை பாடுகின்றனர். அதனைத்தான் ஆரழல் போல் செய்யா என்கிறார் மாணிக்கவாசகர். சிவந்த தீயின் நிறமுடைய திருமேனி உடையவனே, வெண்மை நிற திருநீறு பூசியவனே, செய்ய வெந்நீரு ஆடிச் செல்வா என்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்து வெந்நீரு பூசியவனே, அருட்செல்வத்தை உடையவனே, மைதீட்டிய அகன்ற கண்களை கொண்ட உமையம்மையின் மணாளனே என்று இறைவனை இறைஞ்சி பாடுகிறார்கள். அடுத்து ஐயா என்று விழித்து கூறுகிறார்கள். தன்னை அடிமை கொள்பவன் என்பது இதன் பொருள். பிறகு நீரில் இறங்கி தங்களது கைகளால் நீரினை முகேர் என்னும் ஓசை எழும்ப குடைந்து குடைந்து நீராடுகிறார்கள். அப்போது இறைவனின் திருவடிச் சிறப்பை பற்றி போற்றி பேசுகிறார்கள்.
இப்பிறவியின்றி இனிவரும் எப்பிறவியிலும் இறைவனது திருவடிகளை நினைத்து வாழும் வாழ்க்கையே தமக்கு தேவை என்று இறைவனை இறைஞ்சி கேட்கின்றனர். நாங்கள் ஓசை எழுப்பி நீரை தட்டி நீரை வாரி இறைத்து விளையாடும் அந்த நேரத்திலும் உன் கழல் பாடி, அதாவது உன் திருவடிகளை பாடி புகழ்ந்து கொண்டே இருந்தோம். ஐயனே, எப்படி உன் அடியார்கள் உன்னுடைய திருவிளையாடல் மற்றும் திருவருளின் மூலம் பிறவி என்னும் துன்பத்தை கடந்து இன்ப நிலையை அடைந்துள்ளார்கள். நாங்களும் உன்னை புகழ்ந்து பாடி இந்த நிலையை அடைந்துள்ளோம். இனியும் பிறவிகள் பல எடுத்து வருந்தி இளைக்காதவாறு எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகின்றனர். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், நிலைத்த பேரின்பமான பிறப்பின்மையை பெற இறைவனை எப்போதும் சிந்தையில் நிறுத்தி வழிபட வேண்டும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
அடுத்து திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செறச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம். இந்த பாசுரத்தில் மற்றொரு கோபிகை பெண்ணை எழுப்ப ஆண்டாள் நாச்சியார் கோபிகைகளுடன் சேர்ந்து செல்கிறாள். இந்த பெண்ணானவள் மிகுந்த செல்வம் படைத்த ஒரு கோபாலனின் மகள். இவர்கள் வீட்டில் நிறைய பசுக்கூட்டங்கள் இருக்கிறதாம். இவர்கள் கன்று குட்டிகளோடு இருக்கும் பசுக்கூட்டங்களை மேய்ப்பவர்கள். பகைவர்கள் முழுமையாக அழியும் வண்ணம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று அவர்கள் பலத்தை அழித்து அவர்களை குன்றிப்போக செய்து விடுவார்களாம். இத்தகைய குற்றமற்ற ஆயர்குடியில் பிறந்த தங்கக் கொடியே என்று அவளை புகழ்ந்து பேசுகிறார் ஆண்டாள். மேலும் பாம்பை போன்ற இடையினை உடைய மயில் போன்ற அழகிய பெண்ணே எழுந்து வா என்கிறார். அடுத்து அவளின் இயல்பை பற்றி சொல்ல வருகிறார். அவள் கனிவான இயல்பை உடையவள்.
கிருஷ்ண பக்தி நிறைந்தவள், இவ்வளவு பக்தி இருந்தும் இன்னும் நீ எழவில்லை. நம் தோழியர் அனைவரும் கூடி வந்து உன் வீட்டு முற்றத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். மேலும் நாங்கள் அனைவரும் அந்த பரந்தாமனின் புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி அவனது புகழை கேட்டும் நீ பேசாமலும் அசையாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பயன் என்று உறக்கத்தில் இருக்கும் பெண்ணை எழுப்பும்படி இப்பாடல் அமைந்திருக்கிறது. பக்தி நெறிக்கு முக்கியம் கூட்டு பிரார்த்தனை. தான் மட்டும் பக்தி செய்யாமல் தன் உடன் இருப்பவர்களையும் சேர்த்து இறைவனின் புகழ் பாட வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.